ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் அமெரிக்காவிலே பொருளாதார பின்னடைவு ஏற்பட்ட பிறகு உலகம் முழுவதும் கேபிட்டலிசத்துக்கு மாற்று கம்யூனிசம் என்கின்ற சித்தாந்தம் பரவ துவங்கியது ஆனால் எந்த நாட்டிலும் கேபிட்டலிசத்தையும் முழுமையாக நிறைவேற்ற முடியாது செயல்படுத்த முடியாது கம்யூனிசம் எந்த நாட்டிலேயும் முழுமையான உருவில் இருந்தது இல்லை காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலே ரஷ்யாவில் கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்த பிறகு கம்யூனிச கொள்கையின் அடிப்படையே குடும்பங்கள் இல்லை கம்யூன் சொன்னா ஆடு மாடுகள் கூட்டமாக வாழ்ந்தா மந்தேன்னு சொல்லுவோம் அதே மாதிரி மனிதர்கள் வாழ்வது கம்யூன் என்று அவர்கள் அழைத்தார்கள் ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடனே குடும்பங்களை அவர்கள் ரத்து செய்து குடும்ப முறையை ரத்து செய்யறதுக்கு சட்டம் கொண்டு வர முயற்சி நடந்தது மக்களிடையே கொந்தளிப்பு ஏற்பட்டது ஆகவே ரஷ்ய அரசாங்கம் குடும்பங்களை அங்கீகரித்தது மாத்திரமல்ல அவர்கள் வழி வழியாக வழியாக சொத்து வர்றதையும் அங்கீகரிக்கிறாங்க எப்படின்னு சொன்னா இப்போ எல்லாருக்கும் அரசாங்கம் வீடு ஒதுக்கும் ஆனால் ஒருவர் இறந்துவிட்டால் அவருக்கு மகன் இருந்தால் அந்த வீடு அவருக்கு போகும் என்று ரஷ்யாவிலேயே சட்டம் கொண்டு வரப்பட்டது அதுக்கப்புறம் பிரைவேட் ஹோல்டிங் ஆஃப் லேண்ட்ஸ் அதுவும் சிறிய அளவில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அதுல ரஷ்யாவில் விவாதமே நடந்தது பிரைவேட் ஹோல்டிங்ல இருக்கிறதுல உற்பத்தி ப்ரொடக்டிவிட்டி கூடுதலா இருக்கு நீங்கள் கேபிடலிசம் கம்யூனிசம் என்று இரண்டு சித்தாந்தம் இருந்த காலகட்டத்தில் இன்டெகரல் ஹியூமனிசம் ஒருங்கிணைந்த மனித நேயம் என்கின்ற மாற்று சித்தாந்தத்தை கொண்டு வந்தவர் பண்டிட் தீன்தயாள் உத்தியா அவர்கள் நீங்கள் ரேடிக்கல் ஹியூமனிசம் என்று திரு ஏ என் ராய் அவர்கள் கொண்டு வந்ததும் இந்த இரண்டு சித்தாந்தங்கள் கேபிட்டலிசம் கம்யூனிசம் ரெண்டுமே முழுமையாக எங்கும் வெற்றி பெறவில்லை அப்படிங்கிற காரணத்தினால இன்னைக்கு கம்யூனிசங்கிற வார்த்தையே சில நாடுகளில் நீ கம்யூனிசம் பேர் வைக்கப்படாது வெச்சா தண்டனைன்னு சொல்றாங்க ருமேனியா போன்ற நாட்டில் அது வார்த்தை கெட்ட வார்த்தை ஆயிடுச்சு ஆகவே அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் ஆல்டர்னேட் எக்கனாமிக் சிஸ்டம் வித் எ ஹியூமன் ஃபேஸ் கொண்டு வரணும் ஏன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய அரசுகளுடைய இன்டர்வென்ஷன் இல்லாமல் பொருளாதார சமநிலையை மக்களிடையே கொண்டு வர முடியாது பொருளாதார சித்தாந்தமும் கடையனை கடை தேற்றுவதாக அதுதான் பண்டிட் தீன்யாள் உபாத்யா அவர்களுடைய கோர் இஷ்யூ அதுதான் இன்னைக்கு எண்பது கோடி மக்களுக்கு மாதம் ஐந்து கிலோ அரிசியும் ஒரு கிலோ பருப்பும் கொடுக்கின்ற திட்டத்திற்கு அந்தியோதயா அந்த என்றால் கடைசி உதயம் என்றால் அவர்களை மேல் எழுந்து கொண்டு வர செய்வது அது நாம கொண்டு வந்திருக்கோம் ஆகவே நம்முடைய சித்தாந்த தந்தை என்று சொல்ல முடியும் அவருடைய பிறந்த தினம் இன்று இன்றைய தினத்தில் நீங்க பார்த்தா நேற்றைக்குள்ளாக ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்திருக்காங்க இன்றைய ஒரு நாளில் மாத்திரம் ரெண்டு கோடி உறுப்பினர்கள் நாடு முழுவதும் சேர்ப்பது இன்று மாலைக்குள் அப்படின்னு முடிவு செய்யப்பட்டு எல்லா பாரதிய ஜனதா கட்சியின் செயல் வீரர்கள் அவரவர் பூத்திலே இன்றைக்கு உறுப்பினர் சேர்க்க வேண்டும் என்கின்ற நிகழ்ச்சியானது நடந்து கொண்டிருக்கிறது மேலும் இன்றைய தினம் தமிழகத்தினுடைய மதுரையிலிருந்து அரசியல் பணியிலே இறங்கி பல்வேறு பொறுப்புகளை ஏற்று கடைசியாக பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவராக இருந்த திரு ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அவருடைய நினைவு நாள் இன்றைய தினம் மூன்றாவது தலைமுறை வழக்கறிஞர் மிகப்பெரிய குடும்பத்தில் இருந்து வந்தாலும் பண்டிட் தீனதயாள் பாத்யா அவர்களுடைய மரணம் சொல்லப்போனால் படுகொலை செய்யப்படுகிறார் அதைத் தொடர்ந்து திரு வாஜ்பாய் அவர்கள் ஒரு தீனதயாள் உபாத்யாயாவின் இழப்பை ஈடு செய்ய வேண்டுமானால் நமக்கு ஆயிரம் முழுநேர ஊழியர்கள் வர வேண்டும் என்று வாஜ்பாய் அவர்கள் அறிகோவல் விட்டார்கள் அதை ஏற்று தன்னோட ரோரிங் லீகல் பிராக்டிஸை விட்டுட்டு முழுநேர ஊழியராக சாதாரண தொண்டனாக பாரதிய ஜனதா ஜனசங்க காலத்தில் தன்னை இணைத்துக்கொண்ட திரு ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய நினைவு தினம் இன்று ஆகவே அவரோட பேரே நமக்கெல்லாம் பெரிய இன்ஸ்பைரேஷன் சொல்லப்போனா அவருடைய அவரும் என்னுடைய தகப்பனாரும் நாற்பத்தி எட்டில் ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்ட சமயத்திலே சத்தியாகிரகம் இருந்து ஆறு மாதம் மதுரை சிறையிலே ஒன்றாக இருந்தவர்கள் ஆகவே இன்றைக்கு அவருக்கும் நம்முடைய அலுவலகத்திலே அஞ்சலி செலுத்தப்பட்டிருக்கிறது ஊடக நண்பர்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள் கர்நாடகத்தில் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்திருக்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவருடைய மனைவிக்கு பெரிய அளவில் இடங்கள் ஒதுக்கிய விவகாரத்தில் ஆளுநர் அதை ப்ராசிக்யூட் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்தார் அந்த அனுமதி செல்லாது என்று சித்தாராமையா அவர்களுடைய தலைமையில் வழக்கு தொடரப்பட்டது கர்நாடக உயர்நீதிமன்றம் ஆளுநர் சித்தாராமையாவை ப்ராசிக்யூட் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்தது சரி என்று தீர்ப்பு கொடுத்துருக்கு ரொம்ப அதிகமாக இந்த நாட்டு மக்களுக்கு லெக்சர் பண்ணாமல் சித்தாராமையாவை உடனடியாக ரிசைன் பண்ண சொல்லணும்னு அந்த கட்சியினுடைய தலைமைக்கும் ஒரு அப்பீலாக வைக்கிறேன் அங்கு கர்நாடகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய போராட்டங்களை கையில் எடுத்திருக்கு ஏற்கனவே மைசூர் மார்ச் நம்முடைய மாநில தலைவர் திரு விஜயராகவன் அவர்கள் மேற்கொண்டதன் மூலமாக இன்று அதற்கான ஒரு பலனாக நமக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கு காங்கிரஸ் ஊழல் குடும்பம் என்பது ஏற்கனவே தெரிந்தது பத்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இருந்து பதினாலுக்குள்ள பத்தாண்டு கால ஆட்சியில் பன்னிரண்டு லட்சம் கோடி ஊழல் செய்த ஒரு கூட்டம் அது அப்படின்னா ஆகவே இன்று நேர்மைக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பரிசாக அந்த தீர்ப்பை நான் நினைக்கிறேன் இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியாதுன்னு தானே இவர் போனாரு அதான் இன்வெஸ்டிகேட் பண்ணக்கூடாதுன்னு ஆனா இப்ப அது பண்ணலான்னு வந்திருக்குல்ல பண்ணாதான் விசாரணையே நேர்மையா இருக்க முடியும் நீங்க ஏன் சொல்றீங்கன்னு தெரியுது தமிழ்நாட்டில் நாம பிரதமரையே பீஸ் பீஸா வெட்டுவேன்னு சொன்னவர் அமைச்சரா இருக்கிற நேரத்தில் நீங்க அதை போய் கேட்குறீங்களேன்னு சுபாஷ் போன்ற நண்பர்கள் கேட்கறது எனக்கு புரியுது இருந்தாலும் தமிழ்நாடு இது ஒரு காட்டாட்சி நடக்குது இங்க இங்க முந்தைய ஒரு நல்ல ஆட்சி இருக்குன்னு சொல்ல முடியாது இதுக்கு எதிராகவும் அதாவது நேற்றைய தினம் உங்களுக்கு ஞாபகத்துக்காக சொல்கிறேன் திரௌபதி பட இயக்குனர் திரு மோகன்ஜி அவர்கள் கைது செய்தது முறையற்ற கைது நான் ட்விட்டர்லேயே அதான் போட்டிருந்தேன் இது முறையற்ற கைதுன்னு நீதிமன்றம் அதைத்தான் சொல்லி நம்முடைய தமிழக அரசுக்கு காவல்துறை கன்னத்தில் சரியான பலத்த அடி கொடுத்திருக்கு நீதிமன்றம் அப்படி இவர்கள் வந்து இன்னமும் தாமோ அன்பரசன முதலமைச்சர் நீக்காம இருக்கார் நீக்கணும் இந்த விஷயம் வலியுறுத்தி கொண்டே பாரதிய ஜனதா கட்சி இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன் சரியா அவர் விளக்கம் கொடுத்திருக்கா இத பத்தி திமுக கவலை பண்ண நான் ஏன் கவலப் பண்ணும் நான் என்ன சொல்றேன் அவங்க கட்சிக்குள்ள இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் ஒண்ணு மாத்திரம் எனக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெரியற விஷயம் இரண்டு கம்யூனிஸ்டுகள் மற்ற கட்சிகள் பிசிகா எல்லாம் சேர்ந்து திரு விஜயகாந்த் அவர்கள் தலைமையில வந்து மக்கள் நல கூட்டணியா மாணாக்கூர் அந்த கூட்டணிக்கு மொத்தம் அதான் அந்த கூட்டணிக்கே கிடைச்சது எவ்வளவு ஓட்டு ஆறு பர்சன்ட் தான் அதனால திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சில பேர் அப்படி ஒன்னும் தவிர்க்க முடியாத பெரிய அரசியல் சக்தி இல்ல விடுதலை சிறுத்தைன்னு நினைக்கிறாங்க பேசுறாங்க அதுலயும் உண்மை இருக்கு இதுல நம்ம கருத்து சொல்ல ஒண்ணு இல்லை அவர்களுக்குள் சண்டை இருக்குங்கிறது தெரியுது நடக்கட்டும் இந்த ஆட்சி மூணு வருஷமா நடந்து கொண்டிருப்பதே ஏமாற்றம் தானே ஏன்னா இன்னைக்கு கூட திருநெல்வேலியில மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு ஆயுதங்களோடு போயிருப்பது பிடிபட்டிருக்கா இல்லையா மாணவர்கள் மாணவர்கள் பள்ளிக்கு கல்லூரிக்கு ஆயுதங்களோடு போகிறார்கள் வந்து தொடர்ந்து படுகொலைகள் நடந்த வண்ணம் இருக்கு ஒரே நாளில் ஆறு கொலை நடந்தது எனக்கு ஊடக நண்பர்கிட்ட ஒரு வேண்டுகோள் தான் என்னோட உப்பு பெறாத விஷயம் எல்லாம் விவாதத்துக்கு வருது தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாடு கொலைக்களமாகி போயிருக்கு ஆளத் தெரியாத ஒருவர் முதலமைச்சராக இருக்கார் அதில் எனக்கு இருவேறு கருத்து இல்லை இதை நீங்கள் விவாதிக்கணும்னு கேட்டிக்கிறேன்னா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசியல் கட்சிகளுக்கு இருக்கிற மாதிரி ஊடக நண்பர்களுக்கும் இருக்கு அதனால் இன்னைக்கு டாக் ஷோவில் அதை பற்றி மாணவர்கள் பையில் ஆயுதங்கள் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போனது இதை பற்றி நம்ம பார்க்கலாம் இது ஆளத் தெரியாத ஒரு அரசு அதே ஸ்கூல்ல பண்ணிருக்காங்களா நான் என்ன சொல்றேன் இந்த சம்பவம் நடந்தது எந்த ஸ்கூல்ல சைதாப்பேட்டை மாடல் ஸ்கூல் அசோக் நகர் அசோக் நகர்ல அந்த சம்பவம் நடந்தது அதாவது டேலண்டட் பர்சன் பிரச்சனை பண்ணது அவரோட பேசினது அது சைதாப்பேட்டை மாதிரி மேல்நிலை பள்ளியில அப்படி இருக்கிறத அசோக் நகர் ஸ்கூலில் இருக்கிற தலைமை ஆசிரியர் எதுக்கு அப்படி நம்ம மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சரை அவர் சொல்ற பேட்டை எம் பேட்டைக்கே கே அவரோட பேட்டை திருச்சி அவரோட பேட்டை திருச்சியில அரசு உதவி பெறுகின்ற பள்ளி அதனுடைய தலைமை ஆசிரியர் சகாயமேரி அந்த சகாய் தலைமை ஆசிரியின் மகன் டாக்டர் அவர் பேர் என்ன செபாஸ்டின் டேனியல் அந்த பேரை பார்த்த உடனே மகேஷ் பழியாமொழி டினையல் மூடுக்கு போறாரு பேரு டேனியல் இருக்கே அதனால அத பத்தி பேசினாரா நாற்பது பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கு யாருடைய பள்ளி அரசு உதவி பெறுகின்ற பள்ளி தலைமை ஆசிரியை சகாயமேரி சகாயமேரியின் மகன் செய்ததற்காக அங்க இருக்க லோக்கல் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கு ஆனா மகேஷ் அதை பத்தி ஏன் பேசல கிறிஸ்டின் சம்பந்தம் இருக்குன்னா என்னங்க இது தமிழ்நாட்டில் செகுலரிசம் இந்த பாதையில போகுது எல்லா மதத்தையும் சமமா பாவிக்கணுமா இல்லையா அதனால கலர்டு விஷனோட மகேஷ் புயாமை நடந்து கொண்டு இருக்கார் நான் இப்ப கிளைவ் ஹாஸ்டல்ல நடந்தது செபுரேறி குதிச்சது அதெல்லாம் பேசல முன்னே டிஎம்கே ஆட்சிக்கு வந்த சமயத்தில் அது யார் செவரேரி குச்சார் அவருக்கு மகன் யார் அவரோட பேரை யார் அப்படியெல்லாம் நான் பேச வரல ஆனால் அவர் நேர்மையாக நியாயமாக நடந்துக்கணுமா இல்லையா அதனால சொல்கிறேன்னா உங்களோட கலர்டு விஷன் செல்லுபடி ஆகாது அந்த தலைமை ஆசிரியை அந்த ஸ்கூலுக்கே திருப்பியும் ஷி ஷுட் பி ட்ரா தேர் தேங்க் யூ அதெல்லாம் பாரு பியூஷ் மானுஷ் தான் மானுஷ் இருக்கு மானிடரா செயல்படுறான்னு தெரியல நீங்க இந்த விஷயத்தை விமர்சித்த கார்த்திக் அவர் கார்த்திக் தானே நடிகர் கார்த்திக் அப்புறம் நம்ம பிரகாஷ் ராஜ் அவங்க எல்லாமே மன்னிப்பு கேட்டிருக்காங்க நீங்க ஒரு மிகப்பெரிய அளவுல கோடிக்கணக்கான மக்கள் வழிபடுகின்ற திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில்ல லட்டு தயாரிப்பதுல டேலோ போன்ற மாமிச கொழுப்புகள் கலக்கப்பட்டிருக்குன்னு குற்றச்சாட்டு வந்தார் அந்த குற்ற பீஃப் டேலோ கலந்த விஷயத்தை கண்டிச்சு பேசுறவங்களை நீங்க நக்கல் பண்ணுவீங்களா என்னது மனிதாபிமானம் இல்லாத மிருகத்தனமான நடவடிக்கைங்கிறேனா ஆகவே அதே மாதிரியா பேசுற நபர் மீது அவரை உடனடியாக கைது பண்ணணும் ஏன் இந்த கைது பண்ணல யாரெல்லாம் திருப்பதில லட்டு தயாரிப்பதில் மாமிச கொழுப்பு கலந்தத குற்றச்சாட்டை பத்தி பேசினவங்களை யாரெல்லாம் விமர்சித்தாங்களோ அத்தனை பேரையும் புண்படுத்தலாமா இந்த நாட்டில் அது நடக்காது அதனால நீங்க பியூஷ் மானுக்கு வக்கீலா இங்க வந்திருக்கீங்க தெரியுது எனக்கு அதெல்லாம் தேவையில்லை நன்றி வணக்கம் மேலும் இது போன்ற நியூஸ் காண சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்